போற்றி நாட்டவர்க்கும் இறைவா சிவா சரி தாயே எப்படி ஜொலிக்கிறா பாருங்க மீனாட்சி அம்மன். அவ்வளவு அழகா என்ன ஒரு இது இருக்கு. பெரிய கோயிலுங்க, ரொம்ப பெரிய கோயில். கணேசா நமச்சிவாயம் வாழ்க. ஓம் நம சிவாயம். நமச்சிவாயம் சன்னதி, சிவபெருமான் சன்னதி. எவ்வளவு அழகா நீட்டா கோயில்லாம் தூய்மையா இருக்கு. தாயே ஈஸ்வரியே அம்பிகை. அப்படியே நம்ம கதவை திறந்துட்டு இந்த பக்கம் போகலாம். இப்படி வரலாம், இப்படி போகலாம். இல்லை இப்படி சுத்தணுமான்னு கேட்டேன். ஓ, கணேசர் இங்க இருக்காரு. எப்படி அமைப்பா கட்டியிருக்காங்க பாருங்க. தட்சிணாமூர்த்தி இது வந்து சன்னதி. பவானி விஷ்ணு பவானி போற்றி போற்றி. அம்பிகையே போற்றி, பராசக்தியே போற்றி.
ஒரு சாமியையும் சுத்து பிரகாரத்தில் இருக்க எல்லா சாமியையும் காட்டுறேன் பாருங்க. சரி, ஆஞ்சநேய அப்பனே பகவானே போற்றி போற்றி. ஆஞ்சநேய பெருமான் பகவானே பெருமாளே விஷ்ணுவை போற்றி போற்றி. தாயே போற்றி போற்றி. எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. எப்படி நீட்டாக இருக்கு பாருங்க. எப்படி கோயில் அமைப்பு எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
సత్యనారాయణపురంలో పెద్ద పెద్ద పండితులు ఉన్నారు, ఘనపాఠీలు ఎంతో ఉన్నారు. కానీ ఇక్కడ ఈ పాత శివాలయం వన్ టౌన్, వన్ టౌన్ రథం సెంటర్ తెలుసు కదా. రథం సెంటర్ బయట లోపలికి వెళ్తే భ్రమరాంబ మల్లేశ్వర స్వామి
தாயே சரியே, நம்மளே தான் எடுத்துக்கணும். இங்கே வந்து சாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு வச்சிருவாங்க. நம்ம தான் எடுத்து கும்பிட்டுட்டு குங்குமத்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும். கையில் கொடுக்க மாட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நான் எல்லாத்தையும் சாமியை கவர் பண்ணி காட்டுறேன். அமெரிக்காவில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சரி தாயே, எப்படி ஜொலிக்கிறா பாருங்க மீனாட்சி அம்மன். அவ்வளவு அழகா என்ன ஒரு இது இருக்கு. பெரிய கோயிலுங்க, ரொம்ப பெரிய கோயில்.
கணேசா நமச்சிவாயம் வாழ்க. ஓம் நம சிவாயம். நமச்சிவாயம் சன்னதி, சிவபெருமான் சன்னதி. எவ்வளோ அழகா நீட்டாக கோயிலெலாம் தூய்மையாக இருக்கு. தாயே ஈஸ்வரியே அம்பிகை. அப்படியே நம்ம கதவை திறந்துட்டு இந்த பக்கம் போகலாம். இப்படி வரலாம், இப்படி போகலாம். இல்லை இப்படி சுத்தணுமான்னு கேட்டேன். ஓ, கணேசர் இங்கே இருக்காரு. எப்படி அமைப்பாக கட்டியிருக்காங்க பாருங்க. தட்சிணாமூர்த்தி இது வந்து சன்னதி. பவானி விஷ்ணு பவானி போற்றி போற்றி, அங்கேயே போற்றி, பராசக்தியே போற்றி. ஒரு சாமியையும் சுத்து பிராகாரத்தில் இருக்க எல்லா சாமியையும் காட்டுறேன் பாருங்க. சரி, ஆஞ்சநேய அப்பனே பவானி போற்றி போற்றி. ஆஞ்சநேய பெருமான் பவானி பெருமாளே விஷ்ணுவை போற்றி போற்றி, தாயே போற்றி போற்றி. எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. எப்படி நீட்டாக இருக்கு பாருங்க. எப்படி கோயில் அமைப்பு எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
సత్యనారాయణపురంలో పెద్ద పెద్ద పండితులు ఉన్నారు, ఘనపాఠీలు ఎంతో ఉన్నారు. కానీ ఇక్కడ ఈ పాశివాలయం one town One town Ratan centre తెలుసు కదా, రతన్ సెంటర్ బయట లోపలికి వెళ్తే భ్రమరాంబ మల్లేశ్వర స్వామి అక్కడ.
One town.
ఓహో,
தாயே சரியே,
అక్కడ పాశివాలయంలో ప్రాకారంలో చాలా టెంపుల్స్ ఉన్నాయి. సత్యనారాయణ, కోటేశ్వర స్వామి,
நம்மளே தான் எடுத்துக்கணும். இங்கே வந்து சாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு வச்சிருவாங்க. நம்ம தான் எடுத்து
లక్ష్మీ
கும்பிட்டுட்டு குங்குமத்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும், கையில் கொடுக்க மாட்டாங்க.
ఇక్కడ టూ థౌసండ్ త్రీలో వచ్చాను, ఇక్కడ కాదు పాకిస్తాన్కి వచ్చాను. ఇక్కడికి రెండు వేల పదిలో వచ్చాను.
இது லக்ஷ்மி தேவி சன்னதி. எவ்வளோ அழகா இருக்கா ஜொலிக்கிறா. கணேசா,
ம்.
கணே கணேசா,
உள்ளே போயிட்டு வந்து உனக்கு அந்த மீனாட்சி அம்மன் காட்டுறேன். தஞ்சு டாடி டாடி தஞ்சு. இது வந்து அந்த
ஐயப்பா. ம், எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கோபுரங்கள் பாருங்க, சிற்பங்கள் எப்படி செதுக்கி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, அழகாக பண்ணியிருக்காங்க. இதான் அமெரிக்காவில் உள்ள மீனாட்சி அம்மன் டெம்பிள். ரொம்ப அமெரிக்காவில் இது ஒரு முக்கியமான ஒரு கோயில்.
முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சன்னதி. ராமர் சீதா லக்ஷ்மணர், ராம லக்ஷ்மணர் சீதா இருக்காங்க. ஆஞ்சநேயர், ஆஞ்சநேய பணியை போற்றி. ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணா, ஆஞ்சநேயா போற்றி. சுத்த பிராரத்தில் உள்ள தெய்வங்கள் இதெல்லாம் எப்படி கிளாஸ் டோர் போட்டு எப்படி வச்சிருக்காங்க பாரு. உள்ள கண்ணாடி கதவு, இதே கதவு கண்ணாடி கிளாஸ் போட்டு தான் அடா இருக்கு உள்ள. பகவானே போற்றி.
நான் போகிற வழியெல்லாம் எங்கேயாவது
பாருங்க எப்படி இருக்கு, அவ்வளோ உயரத்தில் இருக்கு. ரொம்ப வேலைப்பாடோட கட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு அழகா நீட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க கோயில் மெயின்டெனன்ஸ். ரொம்ப பெரிய கோயிலாக இருக்குது. தூண்கள்லாம் பாருங்க, நம்ம ஊரில் மாதிரி இந்தியாவில் மாதிரி வேலைப்பாடோடு இருக்குது. அந்த நாகம் அதெல்லாம் வச்சு அந்த பூ அன்னம் அந்த மாதிரி வச்சுருக்கா கட்டியிருக்கிறாங்க. கல் செதுக்கி இருக்காங்க பாருங்க. தூண்கள்லாம் எவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கு பாருங்க. சாமி கும்பிட்டாச்சு, வெளியில வரணும், வந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். கதவை திறந்துட்டு போகணும். எல்லாம் கிரானைட் போட்டு வச்சிருக்கிறாங்க, சூப்பராக இருக்கு. இது நவக்கிரக சன்னதி. அடனே சீசபவானே ராகு கேதுவே நவக்கிரகங்களே நமக.
எவ்வளவு கண்ணாடி போட்டு அப்படியே டோரில் அவ்வளோ டோர் பண்ணி, கண்ணாடி டோர் தான் எல்லாம் அவ்வளோ கா நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போயில நல்லா சும்மா கதவை சாத்தி தான் இருக்குது, திறந்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள உள்ள. ஆனால் சுற்றுப்பிரகாரம் உள்ளதெல்லாம் கண்ணாடி போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நம்ம திறந்துக்கிட்டு தான் வரணும், திறந்து போகணும். சாமி உள்ளே இருக்க சாமி சுற்றுப்பிரகாரம் சாமியை நம்ம கும்பிடணும்னா இந்த மாதிரி டோர் போட்டிருக்கோம், கிளாஸ் டோரு. நம்ம திறந்துக்கிட்டு தான் போய் கும்பிடணும். என்னாலே பேசவே முடியல. பார்த்த உடனே இந்த கோயில் அமைப்பு இதுகளும் பார்க்குற போது அவ்வளோ நல்லா இருக்கு.
மீனாட்சி உள்ள போகிறேன்.
பேசுத்தாலே ஆ கணேசா
ம்
கணே கணேசா
உள்ளே போயிட்டு வந்து உனக்கு அந்த மீனாட்சி அம்மன் காட்டுறேன். தஞ்சு தாண்டி தாண்டி தஞ்சு தஞ்சு. இது வந்து அந்த பிராண.
ஐயப்பா. ம் எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கோபுரங்கள் பாருங்க, சிற்பங்கள் எப்படி செதுக்கி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, அழகாக பண்ணியிருக்காங்க. இதுதான் அமெரிக்காவில் உள்ள மீனாட்சி அம்மன் டெம்பிள். ரொம்ப அமெரிக்காவில் இது ஒரு முக்கியமான ஒரு கோயில். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சன்னதி. ராமர் சீதா லக்ஷ்மணர், ராம லக்ஷ்மணர் சீதா இருக்காங்க. ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயப்பனை போற்றி.
ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா ஆஞ்சநேயா போற்றி. சுத்து பிராரத்தில் உள்ள தெய்வங்கள் இதெல்லாம் எப்படி கிளாஸ் டோர் போட்டு எப்படி வச்சிருக்காங்க பாரு. உள்ள கண்ணாடி கதவு, இதே கதவு கண்ணாடி கிளாஸ் போட்டு தான் அடா இருக்கு உள்ள. பகவானே போற்றி.
நான் போகிற வழியில் எங்கேயாவது நான்.
பாருங்க எப்படி இருக்கு, அவ்வளோ உயரத்தில் இருக்கு. ரொம்ப வேலைப்பாடோட கட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு அழகா நீட்டா சூப்பராக வச்சிருக்காங்க கோயில் மெயின்டெனன்ஸ். ரொம்ப பெரிய கோயிலாக இருக்கு. தூண்கள்லாம் பாருங்க, நம்ம ஊர்ல மாதிரி இந்தியாவில் மாதிரி வேலைப்பாடோடு இருக்கு. அந்த நாகம் அதெல்லாம் வச்சு அந்த பூ அன்னம் அந்த மாதிரி வச்சிருக்கா கட்டியிருக்கிறாங்க. கல் செதுக்கி இருக்காங்க பாருங்க. தூண்கள்லாம் எவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கு பாருங்க. சாமி கும்பிட்டாச்சு, வெளியில வரணும், வந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். கதவை திறந்துக்கிட்டு போகணும். எல்லாம் கிரானைட் போட்டு வச்சிருக்கிறாங்க, சூப்பராக இருக்கு. இது நவக்கிரக சமாதி. அடனே சீசபவானே ராகு கேதுவே நவக்கிரகங்களே நமக.
எவ்வளவு கண்ணாடி போட்டு அப்படியே டோரில் அவ்வளவு டோர் பண்ணி, கண்ணாடி டோர் தான் எல்லாம் அவ்வளோ கா நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போயில நல்லா சும்மா கதவை சாத்தி தான் இருக்குது, திறந்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள உள்ள. ஆனால் சுற்றுப்பிரகாரம் உள்ளதெல்லாம் கண்ணாடி போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நம்ம திறந்துக்கிட்டு தான் வரணும், திறந்து போகணும். சாமி உள்ளே இருக்க சாமி சுற்றுப்பிரகாரம் சாமியை நம்ம கும்பிடணும்னா இந்த மாதிரி டோர் போட்டிருக்கோம், கிளாஸ் டோரு. நம்ம திறந்துக்கிட்டு தான் போய் கும்பிடணும். என்னாலே பேசவே முடியல. பார்த்த உடனே இந்த கோயில் அமைப்பு இதுகளும் பார்க்குறது அவ்வளோ நல்லா இருக்கு.
எல்லாமே
பேசுறாளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி அமெரிக்காவில் உள்ள நம்ம வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். வந்து சாமி கும்பிட்டு சுற்று பிரகாரத்தில் வந்துட்டுருக்கோம். வாங்க, இப்போ கோயில் சுற்றி காமிக்கிறேன். உள்ளேயும் எடுத்திருக்கேன், இதை வெளியிலையும் சுற்று பிரகாரத்தை காட்டுறேன். வாங்க. ம் அப்படியே தட்டுறேன் பாருங்க.
இதுக்கு மேலே ஏறி.
நாயன்மார்கள்லாம் இருக்கு பாருங்க.
செஞ்சு செஞ்சு பாடுறேன், கையில் பாடுறேன். Hi Sanju, you are we are missing both of you.
கோபுரம் பாருங்க,
We are missing.
Meenakshi Amman கோவில் கோபுரம்.
யாரு சொன்னா அம்மா என்னோட செஞ்சு அப்படின்ட்டு.
எடுறா புடிடா, நான் கொஞ்சம் எடுறா, நான் வர்றேன், நடக்கிறேன். அடியை கொஞ்சம் காட்டு, எப்படி காட்டுங்கம்மா காட்டு. வாங்க, நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம் அமெரிக்காவில். சூப்பராக இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த கோயில் பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ சுற்று பிரகாரம் வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றோம். இப்போ இந்த ரவுண்டு வர்றோம். ஓகே, எடுத்துட்டு சூப்பராக இருக்குது கோயிலில் வந்து சாமி கும்பிட்டோம்னா மனசு அவ்வளோ அமைதியாக இருக்குது. எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது. ரொம்ப அப்படி மனசு நிறைவாக இருக்குது. அப்படியே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் அமெரிக்காவில் இப்படி ஒரு சூப்பராக அவ்வளோ அமைப்பாக கட்டியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரியே கட்டியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ வேலைப்பாடுகள் அவ்வளோ நல்ல நுணுக்கமாக இருக்குது. ஒவ்வொரு கல் தூண்களும் பார்த்தா அவ்வளவு சிற்பங்கள் அதெல்லாம் அழகாக செதுக்கி நம்ம இந்தியாவில் எப்படி பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கோபுரம் கூட வெளியில் இருக்க கோபுரம் வந்து இங்கேருந்து பார்த்தா அந்த கோபுரம் தெரியும். அந்த மாதிரி ஒரு இது பண்ணி அந்த அளவுக்கு கிளாஸ் அந்த இதில் அமைப்புலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த வெளி கோபுரம் தெரியும், உள்ளே இருந்து மண்டபத்துலேருந்து பார்த்தா.
எடுத்துட்டு சூப்பர். இதோட இந்த வீடியோ நம்ம நிறைவு பண்ணலாம். வாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் ரூமு கட்டுறாங்க, கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லாம் டான்ஸ் ப்ரோக்ராமு, ஏதாவது பாட்டு கட்சி பாட்டுகள் போக்குவரத்து இதெல்லாம் எல்லாமே இருக்குமா அதுக்குள்ள. எனக்கு தெரியாது, ஆனால் சொன்னது. லைட்லாம்.